பார்க்க போறோம்னா வீட்டு கவுன்.
வீட்டுக்கான, அதாவது நீங்க
வீட்டுக்கு போடுறது இல்ல, வீட்டு கவுன்.
வீட்டு கவுன் நான் பார்க்க போறோம்.
இந்த இருக்கு. இதுல ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வரும். இதெல்லாம் 1500 ரூபா அந்த இல்ல இல்ல, இது ஒவ்வொரு பிரைஸ்ல இதே மாதிரி நார்மல் இருக்கு, 1000 ரூபாய்க்கு இருக்கு.
இதான் கடைசி பிரைஸா இல்லாட்டி?
இந்த இருக்கு.
ஆனா இது இப்ப சில பேர் என்னென்ன ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறோம்னா, இங்க டெலிவரி இருக்கா?
ரைட்.
டெலிவரி இருக்குன்னா மற்ற ஷோரூம் தான் போகுது. இப்போ லேடிஸ் விரும்புறாங்க கூடுதலா.
நம்ம யூனிவர்சிட்டி உள்ளே கூட
இப்ப வந்து இதான் மாடல் ரிப்பேர் ட்ரௌசர்ல வரும். அதே மாதிரி
என்ன எவ்வளவு பிரைஸ் போகுது?
இது வந்து 4150 ரூபா அப்படி ஒவ்வொரு பிரைஸ் இருக்கு. டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் கழிச்சு
3200 ரூபா.
3100 கொடுப்பீங்க.
ரேஞ்சுக்கு வரும்.
காவியஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்க சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு உடுப்பு கடையில தான் வந்து நிற்கிறோம். அதாவது இந்த உடுப்பு கடையோட பேர் பார்த்தீங்கன்னா சக்சஸ் விஆர் என்று மின்சார நிலைய வீதி, அதாவது யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு பின் சைடு பின் வீதியில பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. இது இந்த பிரான்ச் என்ன ஒன்று இருக்குது நாவல ரோட்டுக்கிட்ட. அங்கே நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுக்கு தேவையான உடுப்பு அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது நாங்கள் நிற்கிறது அதாவது யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு பின் வீதி, மின்சார நிலைய வீதி. இங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் அனைத்துக்கும் பெண்களுக்கு தேவையான அனைத்து வகையான உடுப்புகளும் பார்த்தீங்கன்னா இங்கே விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. சின்ன சிறுவர்களிலிருந்து அனைத்து வகையான இளம் யுவதிகளுக்கும் ஏற்றவாறான விதம் விதமான வண்ண நிறத்திலான ஏராளமான ஆடைகள் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இது சம்பந்தமான வீடியோ இருக்க போது இங்கே அண்ணனை கதைக்க போகிறோம். இங்கே சம்பந்தம் விலைகள், இது இந்த ப்ரைஸுகள் மற்றும் இது இந்த டைமுகள் எல்லாம் சம்பந்தமான வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
தாஸ்.
இங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் அனைத்து இருக்கு. இந்த பெண்களுக்கு தான் இந்த உடுப்பு கடை இருக்குது.
ஆமா, பெண்களுக்கு.
பெண்களுக்கு.
எங்களோட அடுத்த பிரான்ச்சுக்கு நாவலர் ரோட்ல, 102 நாவலர் ரோட்ல இருக்கு.
நாவலர் ரோடு.
அங்க எல்லா சின்னால இருந்து பெரிய ஆட்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு.
இந்த கடை முதல் எப்போ திறக்கும்?
இது வந்து சண்டேல க்ளோஸ், மற்றபடி எல்லா நாளுமே ஓப்பன் தான்.
ரைட்.
அதே மாதிரி நாவலர் ரோட் சண்டேவும் ஓப்பன்.
டைம் எப்படி அண்ணா?
டைம் வந்து 8:30லேருந்து நைட்டு 7:30 வரைக்கும்.
நைட்டு.
ஆமாம்.
பார்ப்போம் உங்களோட உடுப்பு கடை.
ஆமாம்.
ரைட். இப்போ அதாவது
லேடிஸில் வந்து டிஷர்ட் இருக்கு.
லேடிஸ்.
இந்த இது வந்து மூஸ் பிராண்டடு. இது வந்து 900 ரூபா தான்.
900 ரூபா.
ஆமாம். இது அதே மாதிரி இது இந்தியன் டிஷர்ட் இருக்கு.
இந்தியனா?
இது எல்லாத்துக்குமே இப்போ 20-25 வீத டிஸ்கவுண்ட் போய் கொண்டிருக்கு எல்லா இதுகளுக்குமே.
இந்தியன் டிஸ்கவுண்ட்.
ஒவ்வொரு மாடல்கள் ஒவ்வொரு டிசைன்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஒரு ஒரு
அதே மாதிரி கவுன் இருக்கு.
கவுன்.
இது வந்து ஷோர்ட் கவுன்ல வரும், ஒவ்வொரு மாடல்ல வரும்.
ஒரு மாடலா?
எல்லாம் இந்தியன் தானே. இது கவுன் ஃபுல்லாகவே இந்தியன் பிராண்ட் நார்மலும் இருக்குது.
எல்லாம் இந்தியன் பிராண்ட் தான்.
பட் அதே மாதிரி இந்த ஃப்ளாஷோ கால் இருக்கு. அக்கோபாவில் ஃப்ளாஷோ.
ஆனால் இதெல்லாம் இந்த இப்படி அந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகள் போட்டு நினைக்கிறதோ?
ஆமா, இது இப்போ வந்து ஃபேஷனாக வந்து இந்த இருக்கு ஒயிட். இதுல வந்து நார்மலும் இருக்குது, நல்லதும் இருக்கு.
இது எப்படி என்ன சாயங்க போகும் இல்லாட்டி?
இல்லை இல்லை, எல்லாமே இந்தியன் தான். ஜீன்ஸ்ல இருந்து எல்லாமே இந்தியன் தான்.
ரைட்.
அது மாதிரி ஜாக்கெட் இருக்கு.
ஜாக்கெட்டா?
இந்த இது எல்லாமே லேடிஸ் ஜாக்கெட் தான்.
நல்லா இருக்கணும் துணி நல்லா இருக்கு.
இதே மாதிரி பிளவுஸ் இருக்கு. ஒவ்வொரு மாடல்ல பிளவுஸ் எல்லாமே ஒவ்வொரு மாடல்ல இருக்கு.
இருக்கு. ரைட்.
ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட் இருக்கு. அதே மாதிரி சல்வார் இருக்கு. தனி டாப் இருக்கு.
சொல்லு. டெனிம் இருக்கா?
டெனிம் இருக்கு, லேடிஸ் டெனிம்
உங்களை எடுத்து காட்டிடுங்க.
வந்து ஒவ்வொரு கலர்ஸ் இருக்கு, டிசைன்ல ஒவ்வொரு இதுகள் வரும்.
ஒரு கலர் டெனிமும் எல்லாம் இந்தியன்.
எல்லாம் இந்தியன் தானே. அதே மாதிரி டாப் இருக்கு.
இது இந்தியன் தான்.
எல்லாமே இந்தியன் தான். இதுல இது நார்மல் டாப்ல இருக்கு. ப்ரைஸ் குறைவான 1500 ரூபா, 2000 ரூபா அந்த ப்ரைஸ்.
இது இது இப்போ இந்த இது இப்போ என்ன விலை போகும்?
இது வந்து 3500 ரூபா வரும் டெனிம் ஜீன்ஸ்.
டெனிம் ஜீன்ஸ். அது மற்ற டைம்னா நார்மல் டெனிம்.
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு. இது நார்மல் டெனிம் இதே இதுல ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் இருக்கு. இதெல்லாம் 2500 ரூபா அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி டொப் இருக்கு.
இது சாயங்க போகாதாண்ணா?
இல்லை இல்லை, சாயம் இந்தியன் தான் எல்லாமே. அதே மாதிரி இந்த டொப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 1800 ரூபா தான். டிஸ்கவுண்ட் பண்ணால் 1800 ரூபா தான் வரும்.
800 ரூபா.
அதுலேயே ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கும் இருக்கு. கொஞ்சம் குவாலிட்டியானது வேணும்னா இல்லை இதில் இருக்கு. ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இந்த இருக்கு. 3000 அப்படி வேணும் ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வரும் இந்த டிசைன்.
ரைட். நல்லா இருக்கும் ஒரு டிசைனும்.
அதே மாதிரி சல்வார் இருக்கு. ஒரு டிசைன்ல சல்வார் இருக்கு. சல்வார் பாருங்க. இது வந்து சல்வார் செக்ஷன் ஃபுல்லாவே medium, Large, XL, 2XL ஒரு இது இருக்கு.
salwar.
அதே மாதிரி குடவட்டில் இருக்கு. இப்போ இதை நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து சைட் ஓப்பன்ல வரும் சல்வார்.
இது அந்த சீக்வன்சி அண்டு
இப்போ லேட்டஸ்ட் மாடல்ல வந்திருக்கு. அக்கோவா டிசைன்லயே ஒர்க் வச்ச மாதிரி சின்ன சீக்வன்ஸ் ஒர்க்கோட வரும். கால் ஷோல் எல்லாமே செட்டா வரும். இது வந்து இது வந்து 11,000 ரூபா வரும்.
இது பிரைஸ் என்ன விலைண்ணா?
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு 25 வீதம். 8,500 அப்படியான பிரைஸ்.
லார்ஜா லார்ஜா?
இது லார்ஜ்.
ஆள் மொத்தமான ஆட்கள் போடுற
ஆமா, 5XL 6XL வரைக்கும் வரும். 6XL எல்லா சைஸ்லயுமே இருக்கு. இந்த இது வந்து 5XL.
5XL.
என்றால் இனிலேயே இந்த உடம்பானாக்களும் போட்டுக்கொள்ளலாம்.
பெரிய இருக்காங்க.
5XL. ஆமா, இதெல்லாம் பெரிய சைஸுக்கு ஏற்ற மாதிரியே வரும். ஷோல் கால் எல்லாமே எல்லாம்.
ரைட். இப்போ என்னென்ன ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறோம்னா, இங்க டெலிவரி இருக்கா?
டெலிவரி இருக்குன்னா மற்ற ஷோரூமுக்கு தான் போய் தான் போவோம். டெலிவரி பண்ணுவோம்.
ரைட். இது சல்வார் எல்லாம்.
இதெல்லாம் ஃபுல்லா சல்வார். அதே மாதிரி இது வந்து
குறைந்த விலையில, அதாவது சல்வார் இப்ப குறைந்த விலை என்ன விலை?
கொஞ்சம் 5000த்துல இருந்து இருக்கு.
5000த்துல இருந்து இருக்கு.
5000த்துல இருந்து இருக்கு. அதே மாதிரி இது வந்து குடவட்டி சல்வார். இது ஃபுல்லாவே.
குடவட்டு சல்வார்.
அதே மாதிரி பெரிய சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது, ஒவ்வொரு சைஸ்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து இருக்கும்.
இப்போ கடைசி ஒரு குடவட்டு சல்வார் ஒன்று எடுத்து காட்டுங்க. நல்லா இருக்குண்ணா.
பிரிண்டட் ஷோலோட வரும்.
கீழே கால் எல்லாம் பெருமாண்ணா?
கால் எல்லாமே வரும். இந்த ஷோல் வந்து பிரிண்ட்ல வரும்.
நல்ல. இது என்ன விலை, என்ன ப்ரைஸ்?
இது வந்து 10,500 அப்படி வரும். ஒரு பிரைஸ் மாதிரி வரும்.
இது சோலாண்ணா?
ஆமா, இது ஷோல்.
நல்லா இருக்குண்ணா உண்மையா. கோயில் போட்டு போகலாம் நிகழ்ச்சிகள்.
ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
இது எத்தனை ரூபா? 5000 ரூபாயா?
இது வந்து 10,500 கிட்ட வரும்.
10,500 ரூபாய். இது குறைஞ்ச விலையும் இருக்கு கூட.
இது ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருந்து 8,000த்துல இருந்து 15 20 பொறுத்து இருக்கு. ஒரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு, ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து ஸ்கர்ட். ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி வரும். இது வந்து பிளேன் இதுல வரும், ஸ்டைப்ல ஒவ்வொரு மாடல்ல ஒவ்வொரு ஸ்கர்ட்டுகள்ல வரும், ஒரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி இந்த
இப்போ மாடல் டெனிம்கள் இருக்காங்க, இந்த கேர்ள்ஸ் விரும்புற அந்த
ஆமா, இந்த இருக்கு. இப்போ வந்து இப்போ டெனிம் ஸ்கர்ட் வரும். இதுல ஒவ்வொரு மாடல் இருக்கு.
மாடல்.
கலர்ஸ்.
இது என்ன பிரைஸ்மா? இது என்ன பிரைஸ் போகும்?
இது வந்து இதுல அடிச்சு 3890. இதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணா உங்களுக்கு 2800 ரூபா அப்படியான பிரைஸ் ரேஞ்சுக்கு வரும். ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு ஒவ்வொரு மாடல். அதே மாதிரி ஜீன்ஸ் இருக்கு. இந்த இருக்கு ரிப்பன் ட்ரௌசர். இப்போ வந்து லேடிஸ் விரும்புறாங்க கூடுதலா.
நம்ம யூனிவர்சிட்டி பிள்ளை விரும்புறது.
இப்போ வந்து இதான் மாடல்.
மாடல்.
ட்ரிபிள் தௌசண்ட்ல வரும். அதே மாதிரி ஒரு மாடல்ல இது வந்து 4150 ரூபா அப்படி ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்கு.
என்ன எவ்வளோ ப்ரைஸ் போகுது?
டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட்லாம் கழிச்சு
3200 ரூபா.
3100 கொடுப்பீங்க.
வரும். நாங்க பார்க்க போறோம்னா வீட்டுக்கு ஆகும்.
வீட்டுக்கான, அதாவது நீங்க
வீட்டுக்கு போடுறது இல்ல, வீட்டுக்கு ஆகும்.
வீட்டுக்கு கவுன் பார்க்க போறோம்.
இந்த இருக்கு. இதுல ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வரும். இதெல்லாம் 1500 ரூபா அந்த பிரைஸ்.
இதான் கடைசி ப்ரைஸா இல்லாட்டி?
இல்ல, இது ஒவ்வொரு பிரைஸ்ல இதே மாதிரி நார்மல் இருக்கு, 1000 ரூபாய்க்கு இருக்கு, இந்த இருக்கு.
ஆனா இது இப்ப சில பேர் துணி எடுத்து தைக்க விரும்புறவையா?
அதை விட ரெடிமேட்.
துணி எதுவும் இருக்கா?
துணி ஐட்டம் இல்ல, இது Readymade.
துணி item.
அந்த துணி வேண்டி தைக்கிற காசுக்கு
துணி வேண்டி தைக்கிறத விட ரெடிமேட், இந்த ரெடிமேட்டா
ரெடிமேட்டாவே வேண்டி போடலாம். இது வந்து 1100 ரூபா, 1000 ரூபா அப்படியான பிரைஸ் ரேஞ்சுக்கு இது வரும். இது ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி இதுல காட்டன் வரும், நார்மல் இது சில்க்ல வரும். ஒவ்வொரு டிசைன் மெட்டீரியல் இது வந்து காட்டன்ல வரும்.
டிசைன் எடுத்து காட்டுங்க. இது சாயங்கள் எப்படி? சாயம் போகுமா?
சாயம் போ. இதெல்லாம் வீட்டுக்கு கவுன் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கவுன் எல்லாம். பெரிய சைஸ்ல இருந்து இருக்கு எல்லாம். 5XL, 4XL எல்லா சைஸ்லயும் இருக்குது.
கடைசி.
அதே மாதிரி இங்க பார்த்தா ஸ்கர்ட்.
ஸ்கர்ட்னா?
ஸ்கர்ட் பிளவுஸ் ஐட்டங்கள் இருக்கு.
டியூஷன் கிளாஸ்களுக்கு போட்டு
ஆமா, இந்த இருக்கு. இது வந்து டியூஷன் அதில் போடும். இது வந்து 2100 ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சு டிஸ்கவுண்ட் இருக்கு இதெல்லாம்.
வீட்டையும் போட்டு நிக்கலாம்.
ஓ, வீட்டுக்கும் போட்டு நிக்கலாம்.
நிக்கலாம். இது என்ன விலைன்னா?
ஃப்ரீ சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். இது வந்து அடிச்சிருக்க பிரைஸ் வந்து 2250.
இதெல்லாம்
இதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட்.
1800, 1700 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கு வரும்.
குடவெட்டு சாய்.
ஆமா, இதுதான் குடவெட்டு.
குடவெட்டு.
இது வந்து ஷோர்ட்டா வரும். ஆபீஸ் அதில் போடுவாங்க ஸ்கர்ட்.
ஆஃபீஸ்.
பேங்க் அதில் போடக்கூடிய மாதிரி இந்த ஸ்கர்ட். அதே மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி பிளவுஸ் வரும் இருக்கு. இந்த இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டைல்ல ஒரு பிளவுஸ் வரும். ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பிளவுஸ் வரும்.
ப்ளவுஸ் அந்த
எல்லாம் ஒவ்வொரு பிளவுஸுக்கு ஏற்ற மாதிரி.
இது என்ன ப்ரைஸ்னா?
இது வந்து 1800, 1500 ஒரு பிரைஸ் ரேஞ்ச். எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு.
எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. டிஸ்கவுண்ட் எப்போ என்ன முடியும்?
எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட். டிஸ்கவுண்ட் வந்து இப்போ நார்மலாகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி டிஸ்கவுண்ட். சீசனுக்கு ஏற்ற மாதிரி 25 வீதம், 20 வீதம் அப்படின்னு கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
சீசன்.
எல்லா இதுக்குமே ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொண்டு இருக்கு.
இதுல பிளாக் தான் இருக்கு, வேறு வேறு கலர்.
இது கலர்ஸ் இருக்கு. இந்த கலருமே வரும்.
ரைட்.
இந்த கலரும் வரும். அதே மாதிரி இந்த இருக்கு. இது வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளவுஸ் மேட்சிங் பண்ணி கொடுக்கலாம். ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கு கொடுத்து கொண்டு
இப்போ வீடியோ பார்த்து வந்தா குறைச்சு கொடுப்பீங்களோ?
வீடியோ பார்த்து வந்து அது சொன்ன வீடியோ காட்டின வந்தேன், அவங்களோட வீடியோ காட்டு இந்த பார்த்தா வந்தேன்னு சொன்னா அதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
ரைட். இதுல அப்படி ப்ரைஸ்?
இதுகள் வந்து ஒவ்வொரு இது வந்து இப்போ பிளாஷ் மாடல்ல வரும். இது வந்து 1900 ரூபா, 2000 ரூபாக்குள்ளதான் வரும் ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச். அதே மாதிரி இதுல ஜீன்ஸ் ஐட்டம்
ஆனா ஒரு ஒரு நிறத்துல இருக்கு. ஆனா இது
ஒவ்வொரு ஒரு கலர்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி இந்த இருக்கு, இந்த மாடல்ல இருக்கு. இதுலயும் ஒரு நாலு கலர் இருக்குது. ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி.
இது ப்ரைஸ் என்ன?
ப்ரைஸ் வந்து 2200, 3200 ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சு வரும்.
XL
இதே மாதிரி இது அக்கோபாவில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காட்டியிருப்பேன்.
இது டிசைன் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
இது அக்கோவா மெட்டீரியல்ல வரும்.
நான் இங்க
அதே மாதிரி இப்படி வந்து இருக்கு. இதெல்லாம் ஒரு டைப்ல இப்போ ஒரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஒவ்வொரு ஜீன்ஸ்.
ஜீன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சக்சஸ் உடுப்பு கடையில் நிற்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு பின் வீதியில அமைஞ்சிருக்குது, மின்சார நிலைய வீதி. இந்த கடை எப்போ திறக்கும்?
சண்டே க்ளோஸ், மற்ற எல்லா நாளுமே ஓப்பன்.
இதே பார்த்தீங்கன்னா உண்மையில விலையெல்லாம் குறைஞ்சுதான் இருக்கு. குறைந்த விலையில விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் நார்மலா பார்த்ததுலே நல்ல வடிவான உடுப்புகள், நல்ல ஸ்டைல்ல இருக்கு, நல்ல மாடல்ல இருக்குது. எல்லாம் இந்தியன் இந்தியன் ஐட்டம் தான்.
இந்தியன் ஐட்டம் தான்.
சாயம் போகாது, நம்பி வாங்கலாம். மற்றது இது டெலிஃபோன் நம்பர் என்ன கடையில்?
கடை நம்பர் அதை மென்ஷன் பண்ணி
இது டெலிஃபோன் நம்பர்லாம் உங்க ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்றேன். இது சம்பந்தமா வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.